எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூன் டு நைட் வரைக்கும் நான் என்னென்ன ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டூ டேஸ்க்கு முன்னாடி வந்து கொள்ளு வந்து முளைக்கட்டி வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து முளைச்சி வந்துருந்துச்சி. இன்றைக்கி பண்ணலான் தான் இருந்தேன். ஆனால் வந்து காலையில் வந்து பழைய சாப்பாடு வந்து இருந்துச்சு ஒரு ஆளுக்கு வர்ற மாதிரி. மத்தியானத்துக்கு வந்து கொள்ளு செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக வேறு ஏதாவது செஞ்சுட்டு நாளைக்கு வந்து கொள்ளு காலையிலேயே செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். குக்கரில் வந்து அரிசி வச்சுட்டேன். அரிசி கழுவுன தண்ணியை வந்து தம்பிக்கு வந்து காலில் வந்து நீவி வந்து ஊற்றி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறான். ஆனால் வந்து நடக்கும் போதே அப்பப்போ வந்து கீழே விழுந்துடுறான். அதனால் வந்து அரிசி தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். விசில் வர கேப்புலேயே வந்து நான் க பாத்திரமும் கழுவி வச்சுட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க வந்தாங்க. வந்ததும் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு குயிக்காக கிளம்பிட்டாங்க, ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நானும் சாப்பிட்டு பையன் தூங்கிட்டு இருந்தான், நானும் வந்து தூங்கிட்டேன். ஒரு இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது வந்து நியூ மாமா இருந்தீங்க அப்படின்னா, இப்போ one year baby, one and half years baby வச்சுருக்கீங்க அப்படின்னா, குழந்த தூங்கும் போதே மதியம் நீங்களும் வந்து தூங்கி எழுந்திரிச்சிங்க. அப்போ தான் வந்து ஈவினிங் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுவே வந்து நம்ம தூங்கி எந்திரிக்காமல் விட்டோம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆக ஆக நம்ம ரொம்ப டல்லாயிடுவோம். அப்புறம் வந்து குழந்தைங்கள வச்சு சமாளிக்கவே முடியாது இந்த எம் வெயில் காலத்தில். அதனாலேயே வந்து இப்போல்லாம் நான் மதியம் பையன் தூங்கின அடுத்த செகண்டே வந்து தூங்கிறது. அப்போ தான் வந்து எனக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஈவினிங். இந்த டிப்பை நியூ மாமா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் வந்து எந்திரிச்சதும் நானும் பையனும் குளிச்சுட்டு காஃபி குடித்தோம். காஃபி குடித்ததுக்கப்புறம் வந்து டி மதியம் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து டின்னர் வந்து கொஞ்சம் ஹெவியாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பணியாரமும் புதினா சட்னியும் தான் பண்ணலான்னு புதினா வந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். தக்காளி பழமும் வந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். பையனுக்கு எந்திரிக்கும் போதே வந்து பால் கொடுத்தேன். அவன் குடிக்கலை, தண்ணி மட்டும்தான் குடிச்சிருந்தான். பசியில் வந்து ரொம்ப டல்லாக இருந்தான். அதனால் வந்து அவனுக்கு தயிர் சாதம் வந்து ஒரு ஆறு மணிக்கு ஊட்டி விட்டேன். அப்புறம் பக்கத்து வீட்டு பொண்ணு கூட வந்து விளையாண்டுருந்தான். நம்ம அந்த கேப்லேயே வந்து புதினா சட்னிக்கு வந்து வேணுங்கிறது வந்து பர் ரெடி பண்ணி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து அத்தை ஃபோன் பண்ணியிருந்தாங்க. பேசிக்கிட்டே வந்து எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். தேங்காய் பார்த்திங்க அப்படின்னா கீழே கடையில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். பருப்பு வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு தனியாக சாப்பிட்றதுக்கு.
இப்போ வந்து சிம்பிளாக puthina chutney வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து சூடானதும் நான் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கனாலும் இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் வந்து நாலு நல்லா அரிஞ்சு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து கருவேப்பிலை, காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளி மட்டும் வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன் தக்காளி வந்து வணங்குறதுக்காக.
தக்காளியும் ஓரளவு வணங்கினதுக்கப்புறம் நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நான் டேபிள் ஸ்பூனெல்லாம் எனக்கு கணக்கு தெரியாது, கையளவில் வந்து நான் போட்டுக்கிறேன். இது கூடவே வந்து கொஞ்சம் வந்து நான் அரிசியும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வந்து வணக்கி விடுங்க. தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சிருக்கும். அப்போ வந்து கொஞ்சோண்டு வந்து புளி ஆட் பண்ணி வணங்கினதுக்கப்புறம் வந்து புதினா வந்து சேர்த்துக்கங்க. என்கிட்ட வந்து புதினா கம்மியாக தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா எனக்கே வந்து டவுட் ஆயிடுச்சு, ரெண்டு பேர்த்துக்கு பத்துமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக வந்து தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்திக்கிறேன். அப்போ தான் வந்து சட்னி கொஞ்சம் நிறையா வரும். தேங்காய் துருவலும் சேர்த்திக்கிட்டு அடுப்பை வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். நம்ம வணக்கி வச்சிருந்தது ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து நான் நாளைக்கு வந்து கொள்ளு முளைக்கட்டினது வந்து மிளகாட்டி வைக்கலான்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் அரியறதுக்காக வந்து ஹால்லேயே வந்து வச்சு அறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். என் பையனுக்கு எப்படி தான் தெரிஞ்சோ தெரியல, கண் வெங்காயம் அரியும் போது கரெக்டாக வந்து பக்கத்தில் வந்து உட்காந்துட்டான். நானும் வந்து வெங்காயம் உரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சம்டைம்ஸ் வந்து அவனே வந்து வெங்காயமெல்லாம் வந்து நாம் எப்படி உளிக்கிறோமோ அதே மாதிரி வந்து செய்வான். இல்லை அப்படின்னா வெங்காயத்தெல்லாம் ஃபுல்லாக ஹால் ஃபுல்லாக பரப்பி வச்சிட்ருப்பான். அப்புறம் வெங்காயம் உளிக்க விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெளியே நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து ச சாப்பிட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து ஒரு ஏழரைக்கு வந்திருந்தார். அதனால் வந்து அவசர அவசரமாக பணியாரம் சுட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு சைட்லேயே வந்து நான் த புதினா சட்னியும் வந்து அரைச்சி வச்சுட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டு புதினா சட்னியும் வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுட்டேன். இந்த கா பணியாரம் சுடும்போது வந்து ஒரு டிப் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேமில் இருந்துச்சு அப்படின்னா வந்து பணியாரம் நல்லா மொறு மொறுன்னு வரும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம பணியாரத்துக்கு ஊற்றி வச்சதுக்கப்புறம் வந்து மேலே ஏதாவது ஒரு இட்லி மூடி இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து கொ மூடி வச்சுருங்க. அப்போ பார்த்திங்கன்னா பணியாரத்தில் உள்ளேயும் வந்து நல்லா வெந்திருக்கும். ஆக்சுவலாக இந்த பணியாரக்கல் வாங்கும்போது வந்து கூடவே வந்து தோசைக்கல்லும் ஒரு இரும்பு வடைச்சட்டியும் வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து பணியாரக்கல் வாங்குறதே விருப்பம் இல்லை. எங்கள் வீட்டுக்காரங்க தான் வாங்கலான்னு சொல்லி வாங்கினாரு. ஆனால் வந்து தோசைக்கல்லை விட எனக்கு பணியாரக்கல் தான் ரொம்ப பிடிச்சிருக்குது. யூஸ் பண்ண பண்ண பணியாரக்கல் வந்து சூப்பராக வருது. தோசைக்கல் வந்து அப்பப்போ வந்து தோசை வந்து ஒழுங்காக வர்றதில்லை. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட்டு வந்து பணியாரம் ஊற்றி கொடுத்தேன். அவர் சாப்பிட்டு வெளியே கிளம்பிட்டார், பையனை கூப்பிட்டு கடைக்கு கிளம்பிட்டார். அவங்க வர்றதுக்குள்ளே வந்து நான் சாப்பிட்டு முடிச்சிருக்கணும். அதனால் வந்து நான் வந்து சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். புதினா சட்னி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பணியாரத்துக்கு பெஸ்ட்டு சைட் டிஷ் வந்து puthina chutney. நீங்களும் வந்து இந்த காம்பினேஷன் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆக்சுவலாக வந்து நான் பண்ண பணியாரமாக இவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீ மறந்து சாப்பிட்ருந்தேன். நான் சாப்பிட்டதுக்கப்புறம் பையனுக்கு வந்து ஊட்டி விடலான்ட்டு இருந்தேன். அவனுக்கு வந்து ஆறு மணிக்கு தான் வந்து தயிர் சாதம் கொடுத்துருந்தேன். அதனால் வந்து தூங்கும்போது வந்து ஒரு பாட்டில் பால் கொடுத்து தூங்க வச்சிருவான்னு சொல்லிட்டு அவனுக்கு எதுவுமே நான் கொடுக்கல.
எங்கள் வீட்டுக்காரங்களும் ஒம்பது மணிக்கு வந்து ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கு மேலே வந்து பையனை வெளியே காத்தார வச்சிரு வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா காற்று சுத்தமாகவே வரலை. இருந்தாலும் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து வெளியே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்து தூங்கலான்னு சொல்லிட்டு அவனையும் வந்து உள்ளே வந்து கூப்பிட்டு வந்துட்டேன். பாயெல்லாம் போட்டு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வந்து வீடியோ காலாக பேசிட்டு பையனுக்கு வந்து லைட்டாக ஃபீட் பண்ணி தூங்க வச்சுட்டேன். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.